வெற்றி திலகம் நடிகை சந்திரகாந்தா. 3 என்ற எண் தமிழகத்திற்கு புனிதமான எண்ணாக எண்ணப்பட்டு வருகிறது. ஆலயம் வலம் வரும்போது 3 முறை வருதலும் தாலி முடியிடும்போது 3 முடிச்சு இடுதல் போன்ற பல காரியங்களால் 3 என்ற எண் பெருமைப்படுத்தப்படுகின்றது. என் படைப்பு, அரிப்பு, காப்பு ஆகிய தொழில்களுக்குரிய கடவுளுக்கும் தான் அழைக்கப்பட்டார்கள். தகை பல சிறப்புகளைக் கொண்ட மூன்றெழுத்துக்கு மேலும் சிறப்பு தரும் பெருமை புரட்சி நடிகர் MGR அவர்களை தான் சாரும். கலை உலகில் அவரை செய்திட்ட புரட்சி என்றவரை மக்கள் திலகமாக உயர்த்தியிருக்கிறது. கலைஞர்கள் காட்சி பொருளாக, கேவலமானவர்களாக மக்களால் மதிக்கப்பட்டு கொண்டு இருந்த காலத்தில் நாங்களும் மனிதர்களே, கலை தொழில் மற்ற தொழில்களைப் போன்றதே என்பதை உலகுக்கு உணர்த்துவதில் தலைமை பூண்டவர் அண்ணன் MGR அவர்கள். அரசியலில் ஈடுபட்டு மக்கள் மனத்தில் மறையாத உதய சூரியனாக ஒளி வீசும் இவர் கலைஞர்களின் மதிப்பை உயர்த்திய பெருமையை உடையவர். திரை உலக சரித்திரத்தில் இவர் பெயர் பொன்னெழுத்துக்களால் எழுதப்பட்டு வைரம் பதிப்பிக்கப்பட்டு விட்டது என்றால் மிகையாகாது. மொகலாய சாம்ராஜ்யத்தின் மன்னனாக விளங்கிய அக்பரைதான் அண்ணன் MGR அவர்களுக்கு உவமை கூற முடியும். அக்பர் ஆட்சியில் இந்துக்களும் முஸ்லிம்களும் மற்றும் பல்வேறு இனத்தவரும் உட்பட்டு இருந்தனர். எல்லா மதத்தினருக்கும் சம உரிமை அவமதிப்பு வழங்கி எம்மதமும் சம்மதம் என்று வாழ்ந்தால்தான் அவர் வெற்றிக்கும் அமைதிக்கும் அரசனாக வாழ்ந்தார். இன்றும் சரித்திரத்தில் அக்பரின் பெயர் கம்பீரமாக திகழ்கிறது. அதேபோல் இன்றைய தமிழகத்தின் பல்வேறு அரசியல் கட்சிகள் தம்மை பாராட்டும் வகையில் அவரைப் போன்று அவர் வழி பின்பற்றி எல்லோருக்கும் அன்பு காட்டி மகாபாரத திலகமான கர்ணனை இன்று நினைவூட்டிக் கொண்டு வெற்றி திலகமாக விளங்கி வருகிறார்கள். அண்ணன் MGR அவர்கள் படப்பிடிப்பு அரங்கத்துக்கு வந்துவிட்டால் கலகலப்பிற்கு பஞ்சமிருக்காது. தன்னிடம் நடிக்கும் நடிகர்களுடன் அன்பாக பேசி உற்சாகம் மூட்டுவார். அண்ணன் அவர்கள் எந்தவிதமான கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகாதவர் என்பது இவரது சிறப்புகளில் ஒன்று. சபாஷ் மாப்பிள்ளை படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த நேரம் அது. அப்போது அண்ணன் MGR அவர்கள் வெற்றிலை பாக்கு சுவைப்பதைக் கண்டு திகைத்து என்னை கண்டு, ஏன் இவ்வாறு ஆச்சரியத்துடன் என்னை பார்க்கிறாய் என்று கேட்டார். உங்களுக்கு வெற்றிலை கூட போட தெரியுமா என்று கேட்டேன். அதற்கு அவர் நகைச்சுவை ததும் மனம் முடித்தவர்கள் வெற்றிலை போடலாம், அதுவும் 2 மணம் முடித்து நான் வெற்றிலை போடக் கூடாதா என்றார். என்னால் அதற்கு பதில் கூற முடியவில்லை. எப்போதாவது வெற்றிலை சிறிது போடுவார் என்பதை பிறகறிந்தேன். படப்பிடிப்புக்கு வந்துவிட்டால் தன் வீட்டிலிருந்து பக்குவம் செய்து எடுத்து வந்து இருக்கும் சுக்கு தண்ணீரை தவிர வேற எதையும் அருந்த மாட்டார்.
தன் உடல் கட்டை பேணி காப்பாற்றி கட்டுடையாமல் என்றும் 16ஆக விளங்கும் அண்ணன் மற்றவர்களுக்கு இதில் வழிகாட்டியாக திகழ்கிறார்கள். எதையும் தாங்கும் இதயம் கொண்ட ஏழை பங்காளரை பாராட்ட எனக்கு சரியான வார்த்தைகள் கிடைப்பதில்லை. மக்களை கவர்ந்தவர் Makkal Thilagam. ஏழைகளின் அன்புக்குரிய ஏழை பங்காளர் கலைஞர்கள் வாழ்வில் மறுமலர்ச்சி மூட்டிய புரட்சி நடிகர் MGR என்ற இந்த மூன்றெழுத்துக்குதான் என்ன பெரும் மதிப்பு. அன்பு என்ற மூன்றெழுத்துக்கோரு அவர். பண்பு என்ற மூன்றெழுத்து அவருடன் பிறந்தது. தமிழ் என்ற மூன்றெழுத்து அவரின் உயிர். திமுக என்ற மூன்றெழுத்து அவருடைய மூச்சு. அண்ணா என்ற மூன்றெழுத்து அவருடைய ஆசான். சினிமா என்ற மூன்றெழுத்து அவரின் தொழில். நன்றி என்ற மூன்றெழுத்து அவர் எடுத்துக்காட்டு. உதவி என்ற மூன்றெழுத்து அவரின் கடமை என்ற மூன்றெழுத்தை சாரும். பணிவு, துணிவு என்ற மூன்றெழுத்துக்களை அவரிடம் காணலாம். குணம் என்ற மூன்றெழுத்து இவருடைய உருவம். நவரசங்களில் ஒன்றான வீரம் என்றான மூன்றெழுத்து வேடத்தை இவரன்றி வேற யாரு செய்யினும் சிறக்காது என்பதை நாடு அறியும். பாசம் என்ற மூன்றெழுத்தினை இவர் தன் அண்ணன் திரு சக்கரபாணியார் அவர்களிடம் காட்டும் பணிவன்பு எடுத்துக்காட்டும். அன்னை என்ற மூன்றெழுத்துக்கு இவருடைய உணர்ச்சி அடிமைப்படும். வெற்றி என்ற சொல்லுக்கு மன்னாதி மன்னனாக திகழும் எங்கள் அண்ணன் MGR அவர்கள் வாழ்க என்ற மூன்றெழுத்துக்கு என்றும் உரியவர். வாழ்க வெல்க அவர் நாமம். புரட்சி நடிகர் MGR என்ற புத்தகத்திலிருந்து தொகுத்தவர் இரு. மருதகுமாரன்.